முருகாசனம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, திருப்புத்தூர் அமர் பெருமாளுக்கு அரோகரா, குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் வருஷப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கருப்பு சாபன் என துவங்கும் திருப்புத்தூர் தத்த திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு. முருகா, சைவ நின்னில் நின்று அடியேன் பணிபுரிந்து வாழ அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இந்த தலம் வந்து மதுரைக்கு வடகிழக்கில் முப்பத்தி ஒம்பது மைல் தொலைவில் இருக்குது. அறந்தாங்கி ரயில் ஸ்டேஷன் வந்து ஏழு இருபத்தேழு மைல் தொலைவு. காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து பன்னெண்டு மைல் தொலைவு. திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள் ஆகிய இருவர் பாடல் பெற்ற தலம். ஸ்தலபுராணம் உண்டு. திருப்பத்தூருக்கு வடமேற்கு பதினைந்து மைல் தொலைவில் பிரான்மலைன்னு வணங்குகின்ற கொடுங்குன்றமும், திருப்பத்தூருக்கு கிழக்கில் ஏழு மைல் தொலைவில் குன்றக்குடியும் இருக்கின்றன. மிக பிரசித்தி பெற்ற எம்பெருமான் தலங்களில் ஒன்று இந்த தலம். இப்போ இந்த தலத்தில் பாடப்பெற்ற பாடல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு இணக்கமான வேண்டுதல், சரியை கிரியை நெறிப்பற்ற எம்பெருமான் அருள் நாடி பாடப்பெற்ற பாடல். தனத்தத்தான தனன தனதன தனத்தத்தான தனன தனதன தனத்தத்தான தனன தனதன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். பாடல் ஒரு முறை முதல்ல பார்த்துருவோம். ஆ கருப்பு சாபன அணைய இளைஞர்கள் பிரமிக்க காதல் உளவு நெடுகிய கடைக்கண் பார்வை இனிய வனிதைய தனபாரம் கடிற்றுக்கோடு கலச மலிநவ மணிச்செப்பு ஓடை வனஜ நர்மலர் கனத்து பாடை முறிய வருணிகர் இளநீர் போல் பொறுப்பை சாடும் வலியை உடையன அறச்சற்றான இடையை நலிவன புதுக்கச் சார வடமுடு அடர்வன என நாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்பட்ட ஆழ உரைசை இடிதொழில் புகட்டு எப்போது சரியகிரியை செய்து உயிர் வாழ்வேன். இருட்டுப்பாரில் மரளி தனது உடல் பதைக்க கால்கூடு உதை செய்து அவன் விழ எயிர்த்துப்பு ஓவி அமரர் உடல் அவர் தலைமாலை எழுப்புக்கோவை அணியும் அவர் மிக அதிர்த்து காழி வெறுவ நொடியில் எதிர்த்திட்டு ஆடும் வைர பைரவர் நவநீத திருட்டு பாணி இடப முதுகிடை சமுக்கிட்டு ஏ ஏறி அதிர வருபவர் செலுத்து பூதம் அழகை இழகிய படையாளி செடைக்குள் பூளை மதியம் இதழி வெள் எருக்குச் சூடி குமர வயலியல் வயலியல் திருப்புத்தூரில் மருவி உரைதரு பெருமாளே. கருப்புச் சாபன் அணைய இளைஞர்கள் பிரமிக்க காதல் உளவு நெடுகிய கடைக்கண் பார்வை இனிய வனிதையர் தனபாரம் களிற்றுக்கோடு கலசம் மலிநவ மணிச்செப்பு ஓடை வனச நறுமலர் கனத்துப்பாடை முறிய வருணிகர் இளநீர் போல் பொறுப்பை சாடும் வலியை உடையன அறச்சற்றான இடையை நலிவன புதுக்கச் சார வடமுடு அடர்வன என நாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்படு பிரியப்பட்டு ஆழ உரைசை இழிதொழில் புகட்டி எப்போது சரியகிரியை செய்து உயிர் வாழ்வேன்னு கேட்கிறார் முதல் பகுதியில். அப்போ அதாவது கருப்பு சாபன் கரும்பு வில்லையுடைய மன்மதன் போன்ற இளைஞர்கள் பிரமித்து மயங்கும்படி காம இச்சை உலவுகின்றதும் நீண்டதுமான கடைக்கண் பார்வையை உடைய இனிமை வாய்ந்த மாதர்களின் கொங்கை பாருங்கள். யானையின் தந்தம் குடம் நிறைந்த நவரத்ன செப்பு சிமிழ் கரகம் ஓடை நீர்நிலையில் மலர்ந்துள்ள வனஜ நறுமலர் தாமரை நறுமண மலர் பாரத்துடன் தென்னம்பாளையும் முறியும்படி எழுந்துள்ள நிகர் ஒளியுள்ள இளநீர் போன்று மலையையும் மோதி ஜெயிக்க வல்ல வலிமையை கொண்டன. அறச்சற்றான மிகவும் சற்றான அற்பமாய் உள்ள இழைத்துள்ள இடையை மெலியும்படி செய்வன. புதிய ரவிக்கையுடனும் ஆரவடம் முத்துமாலையுடனும் நெருங்குவன என்றெல்லாம் நாள்தோறும் புகழும் பாடல்களை அந்த மாதர்களுக்கு அடிமைப்பட்ட அவரவர் அந்தந்த காதல்கள் ஆசையோடு எடுத்தாண்டு பேச பாடு பேச பாடுகின்ற அல்லது அடிமையாகி நான் அவரவர் அந்தந்த மாதர்கள் அன்பு கொண்டு என்னை ஏற்கும்படி பேசும் இழிவான தொழிலை செய்கையை போகவிட்டு புகட்டு அதாவது போகவிட்டு நான் எப்போது சரியை கிரியை மார்க்கங்களில் நின்று உழைத்து உயிர் வாழ்வேன்னு கேட்கிறார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதி, இருட்டுப்பாரில் மரளி தனது உடல் பதைக்க கால்கொடு உதவி செய்த அவன் விழ எயில்து போவி அமரர் உடல் அவர் தலைமாலை எழுப்பு கோவை அணியும் அவர் மிக அதிர்த்து காழி வருவ நொடியினில் எதிர்த்திட்டு ஆடும் வைர பைரவர் நவநீத திருட்டுபாணி இடப முதுகிடை சமுக்கிட்டு ஏறி அதிர வருபவர் செலுத்து பூதம் அழகை இழகிய படையாளி செடைக்குள் பூளை மதியம் இதழிவள் எருக்குச் சூடி குமர வயலியல் திருப்பத்தூரில் மருவி உரைதர் பெருமாள். ஒரே கண்டினியூஸ் ஸ்ட்ரெச்சில் அடிக்கிறார். என்ன சொல்றாரு? அஞ்ஞானம் நிறைந்த இந்த பூமியில் யமனுடைய உடல் பதைக்கும்படி கால் கொண்டு விழ உதை செய்தவன், வீழும்படி அவனை உதைத்தவன், எயில் திரிபுரங்களின் வலியை தொலைத்தவர், தேவர்களின் உடல் அவர்களின் தலைமாலை சரங்களாலான மாலை ஆகிய எலும்பு வடத்தை மாலையை அணிந்தவர், மிகவும் நடுங்கச் செய்து முழக்கம் செய்து காளியானவள் அஞ்சும்படி ஒரு நொடி பொழுதில் எதிர்த்து நடனம் செய்த வைர பைரவர் பைரவமூர்த்தி வெண்ணையை திருடிய கரங்களுடைய திருமாலாம் இடபத்தின் முதுகின் மேல் சமுக்கிட்டு சேணம் போட்டு ஏறி முழக்கத்துடன் வருபவர், செலுத்தப்படும் பூதம் பேய்கணம் இவை விளங்குகின்ற படையாடி இவைகளை படையாக கொண்டவர், சடையில் பூளைப்பூ நிலவு கொன்றை வெள்ளருக்கு இவைகளை சூடியுள்ளவர் ஆகிய சிவபெருமானுடைய குமரனே. எல்லா சிவபெருமானுக்கான அடைமொழி மூன்று வரியும். வயல்கள் பொருந்திய திருப்பத்தூர் என்னும் தலத்தில் பொருந்தி வீற்றிருக்கும் பெருமானை எப்போது சரியை கிரியை செய்து உயிர் வாழ்வேன் அப்படின்னு கேட்டுக்கிற பாடல். இப்போ புகட்டுங்கிறார் இந்த பாடலை. புகட்டு எப்போது, புகட்டுனா போக விட்டு. சரியை கிரி விளக்கம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இருட்டுப்பாரில் பார் இருள் கொண்டது அப்படிங்கிறது எங்கும் உலகம் இருள் நீங்க இருந்த எந்தையும் பார் சிந்தாமணியில். யமனை உதைத்த வரலாறு இப்போ தான் படித்தோம். எயில் துப்பு ஒவி திரிபுரங்கள் வலியை தொலைத்தது, திரிபுரம் எடுத்த வரலாறு. அடுத்தது எலும்பும் அணிந்த விடையூர்தியான் புனல் வெள் எலும்பினான்பார் சம்பந்தர். அடுத்தது காழி வெறுவ நொடின்னு, இது வந்து காளியோடு ஆடல். காளியை குணஞ்செய் கூத்துடையோன் காளி கதம் ஓவ நின்று நடம்பாடின்பார் சம்பந்தருடைய வரிகளெல்லாம். நவநீத திருட்டு பாணி கண்ணபிரான் தாழியில் வெண்ணெய் தடங்கை ஆற விழுங்கிய பேழை வயிர் எம்பிரான்பார் பெரியாழ்வார்.
அடுத்தது இடப முதுகிடு, திருமால் இடபமாய் சிவபெருமானை தாங்கிய வரலாறு. அடுத்தது பூதம் அழகு இலகிய படையாடி, சிவபெருமானுடைய படை பூதம் பேயும் பல பூதப்படையான் பல் படை பேய் அவைம்பார் சம்பந்தர். அடுத்தது பூளை மதியம் இதழி, பூளையும் வன்னியும் சடை வைத்தவன்பார் சம்பந்தர். வெள்ளரு கரவம் விழவும் சடை அரண்பார் அப்பர். அடுத்தது வயலியல் அப்படிங்கிற இடத்துல வயலியில் அப்படின்னு பாடமாக இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு அடுத்து பார்க்க போகிற பாடலையும் வயலூர் வர்றதுனால இது வயலியில் இருந்திருக்கலாம்னு ஒரு பாடபேதத்துக்கான இடம் உண்டு. இப்போ இந்த பாடலை கருப்பு சாவன் அணைய இளைஞர்கள் பிரமிக்க காதல் உளவு நெடுகிய கடைக்கன் பார்வை இனியவர்கள். கருப்புனா கரும்பு, சாவம்னா வில், கரும்பை வில்லாக உடைய மன்மதன், மன்மதனை ஒத்த அழகும் இளமையும் உடைய இளைஞர்கள் வியக்கும்படியாக தம்மை அழகுபடுத்தி கொண்டு வந்து வீதியில் நிற்பவர்கள் விலைமாதர்கள். தன்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றினாலேயே காதலை வலைப்படுத்துபவர்கள் அல்லது காதல் வயத்தில் ஆழ்த்துபவர்கள். தனபாரம் களிற்றுக்கோடு கலசம் மலி நவமணி செப்பு ஓடை வனஜ நறுமலர் கனத்துப்பாடை முறியவர் நிகர் இளநீர் போல். இனிமையான விலைமாதருடைய தனபாரங்கள் ஆனவை களிற்றுக்கோடு யானையின் தந்தம், மலி நவமணி செப்பு நிறைந்த நவமணியுடைய சிமிழ், ஓடை வனஜ நறுமலர் நீரோடையில் பூத்த தாமரை மலர், தாமரை அரும்புகளை பெண்களின் கொங்கைக்கு ஒப்பாக கூறுவது மரபு. இளநீர் இளநீர் போன்ற கொங்கைகள் இரண இரண மடமையில் மிருகமுத புழைகித இளமுடை இளநீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கிழம் தேவேந்திர சங்க வகுப்புல. தென்னம்பாளையை போல் சிறுத்துள்ள இடையானது முறிந்து போகும் அளவுக்கு பருத்துள்ள முளைகள். புதுக்கச்சு ஆரவடமோடு அடர்வன என கச்சர நிமிர்ந்து நிமிர் நிமிர்ந்து கதிர்த்து முன்பு அணைந்து ஈர்க்கு இடைபோகா இளமுனைம்பா திருவாசகத்தில். நாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்பட்ட ஆழ உரைசை இழிதொழில் புகட்டு. புகட்டுனா போகட்டுங்கிற சொல் தான் இப்படி வந்தது. போக விட்டு விலைமாதர் மீது இச்சை கொண்ட காம்பூர்கள் அவர்களை பலவிதமாக புகழ்ந்து பாடி அவர்களுக்கு தொழில் செய்து உழவுவாங்க, உழ உழல்வார்கள். அது சொல்றார். அதாவது கலக சம்பிரமத்தாலே விலோஜன மலர் சிவந்திட பூநார மாணவி கடல் கடல வண்டென சாரீரம் வாய்விட அபிராம கணதனங்களில் கோமாளம் ஆகி பல நகம்பட சீரோடு பேதக கரணமும் செய்து உள் பால் ஊறு தேனிதழ் அமுதூரல் செலுவி மென்படை தோளோடு தோள்போற நிலைகுலைந்து இழைத்து ஏராகும் ஆறுயிர் செருகு உந்தியில் போய் வீழும் மாலுடன் அனுராகம் நெறி அனுராகம் தெறி குமண்டையிட்டு ஆறாத சேர்வையில் உருகி மங்கையருக்கு ஆளாகி ஏவல் செய்திடும் நின் கழல் சீர்பாதம் நான் இனி மறவேனேம்பார் திருப்பாதர் திருப்பூர்ல. விலைமாதரை புகழ்ந்தா உள்ளதும் போகும், இறைவனை புகழ்ந்தா இயல்பாகவே உள்ள மும்மலங்களும் வினைகளும் நீங்கி வாராத செல்லுமாகிய திருவடி பேரும் வாய்க்கும். அன்ன விசாரம் அதுவே விசாரம் அது ஒழிந்தால் சொன்ன விசாரம் தொலையா விசாரம் நல் தொகையேறி பண்ண விசாரம் பலகால் விசாரம் இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏமன் என்பர் பட்டினத்தார்.
இப்படி பல்வேறு அருளாளர் பாடியிருக்காங்க. மணிவாச பெருமான் பாடர், வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பதைத்தூருகும் வாழ்நெஞ்சே உன்னெல்லாம் நின்று உருக புகுந்து ஆண்டான் இன்று போய் வானுளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாய் என்பர். இப்படி நிறைய அதுக்கு சொல்லிட்டே போகலாம். நிறைய பாட்டு படிச்சிருக்கோம் எல்லாரும். இப்போ இந்த கருத்துக்கள்லாம் மனத்தில் வைத்துக்கொண்டு இறைவன் தந்த அருமையான அந்த உடம்பை சுமந்து வாழும். எப்போது சரியை கிரியை செய்து உருவாடு. முக்தி நெறிகள் நான்கு. சரியனா தாசமாக இருக்கும், கிரியைனா சற்புத்திரமாக இருக்கும், யோகம்னா சகமாக இருக்கும், ஞானம்னா சன்மார்க்கம். இதை பல இடங்களில் படிச்சு இந்த முறையெல்லாம் திருமந்திரம் தெளிவுபடுத்துது. இது ஏற்கனவே நிறைய இதைத்தான் அரும்பு மலர் காய் கனி ஆகியவற்றுக்கு ஒப்பிடுறார் தாயுமானவர். விரும்பும் சரிய முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய்கனி போல் அன்றோ பராபரமேம்பர். காய் முத்தி கனிவிறது மாதிரி யோக சித்தி பெற்றோருக்கு ஞானத்தில் இச்சை உண்டாகும். விட்ட குறையால் சில பக்குவ ஆன்மாக்களுக்கு ஞானத்தின் கண் இச்சை எழுமாயின் அவர்கள் முற்பிறப்பில் யோக அனுஷ்டிப்பில் சித்தி பெற்றவர்கள் தான். என்ன யோகியர்க்கே ஞானம் ஒடுங்காம் பேர் அன்பான தா தாகியரும் போகம் யோகம் முன்னே சார்ந்தோர் பராபரமேம்பர் தாயுமானவர். இந்த நான்கு நிலையில் நின்றோர் முறையே பெறும் முக்திகள் நான்கு. அதுதான் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுட்சியம். சாரூபம் பெற்றார் அங்கிருந்தே மேலும் தவம் செய்து சாயுட்சியம் பெற்றுவாங்க. நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம் சிவஞான சித்தாரோட பாடலாம். அடுத்தது இருட்டு பாரில் மரளி தனது உடல் பதைக்க கால் கூட உதவி செய்து அவன் வீட. இருட்டுனா அஞ்ஞானம், துயர். அஞ்ஞானத்தால் உயிர்கள் துன்பத்தை அனுபவிக்கின்றன. மெய்ஞானத்தை பெற்று இன்பத்தை அனுபவிக்கவே இறையருளால் இந்த உடம்பு வந்தது. துயரிலங்கு உலகில் பல ஊழிகள் நான் திருஞான சம்பந்தர். அப்படிப்பட்ட இந்த உலகில் தமக்கு உண்டான துயர் தீரும் பொருட்டு சிவபெருமானுடைய வழிபட்டு கொண்டிருந்தார் மார்க்கண்டேயர். அவருடைய உயிரை கவர் வந்த யமனை சிவபெருமானுள் தன்னுடைய திருவடியால் உதைத்தருளார். அந்த வரலாறு தான் சொல்றார். மருள் மருள் துயர் தீர அன்று அர்ச்சிக்க மாணிமார்க்கண்டேயர்கார் இருட்டிய மேனி வளைவாள் எயிற்றெறி போலும் குஞ்சி சுருட்டிய நாவில் வெம்கூற்றம் பதைப்ப உதைத்து உங்கனே உருட்டிய சேவடியான் கடவூர் ஒரு உத்தமனேங்கிற அப்பரடிகள். சிவபெருமான் யமனை உறுத்த வரலாறு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், போன திருப்பூரோட பார்த்தோம். அடுத்தது ஏல் துப்போவி. எயில்னா மதில், ஊர், நகரம். துப்புனா வலிமை, ஓவுதல், ஒழித்தல். இதில் வந்து சிவபெருமான் முப்புறங்கரை முப்புறங்களை எரித்த வரலாறு சொல்றார். அமர உடல் அவர் தலைமாலை எழுப்புக்கொவை அணியும் அவர் மாண்டார் எலும்பணியும் சடையாண்டாரும் பார் அருணடிகள். சர்வசங்கார காலத்தில் சிவபெருமான் மால் அயனாதி வானவரை தம்முடைய நெற்றிக்கண்ணால் எரித்து அவர்கள் சிறந்த சிவபக்தி உடையவர்களால அவருடைய நலம் கருதி அவருடைய எலும்புகளை அணிந்து கொள்வார். எல்லாம் அவரிடத்தில் ஒடுங்கும். பன்று பன்றியம் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டை என்பு அங்கம் அணிபவர் செய்யும்பார் மண்டலம் கொண்டு மெசி திருப்புகழ். திருவாசகத்திற்கு நங்காய் இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி கங்காளம் மாமாகள் கால அந்தரத்து இருவர் தம்காலம் செய்ய தரித்திரன் சான் சாடலோ தரித்திரன் கான் சாடலோம் திருவாசகத்தில். மிக அதிர்த்து காளி வெறுவோர் நொடியில் எதிர்த்திட்டு ஆடும் வைரபைரவர். திருப்பத்தூர்ல வைரவ சன்னதி சிறப்பு. எனவே வைர பைரவர்னார். சிவபெரும்பொருள் காளியோடு ஆடிய வரலாறு இது நம்ம ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம்.
அரியணை முடித்தோனை ஆதாரமானவனை மழுவுளை பிடித்தோனை மாகாளி நாணமுனம் அவைதனில் நடுத்தோனை மா தாதையே எனவும் வருவோனேம்பர் தலைவலி மறுத்திடு திருப்புகழ் பழனி திருப்புகழ். நவநீத திருட்டு பாணி இடம முதுகு இச- இ- இடை சமுக்கிட்டு ஏறி அதிர் வருவோர். நவநீதம்னா வெண்ணெய், பாணினா கையை உடையவன், சமுக்குனா சேனம். திரிபுர தகன காலத்தில் தேவர்கள் அமைத்து கொடுத்த தேர்தல் சிவபெருமான் ஏறி ஏறும் போது அதன் அச்சு முறிந்தது. உடனே திருமால் இடபமாக உருவெடுத்தார். அந்த இடபத்தின் முதுகில் ஏறி இருந்து திரிபுரங்களை தகனம் செய்து அருள் புரிந்தார். தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்தது என்று உந்தீபர அழிந்தன முப்புறம் உந்தீபரம் திருவாசகத்தில். கடகரியும் பரிமாவும் தேருமுகந்து ஏறாதே இடமும் உகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பு ஏடி தடமுதிர்கள் அவை மூன்றும் தளரித்த அந்நாளில் இடமதாய் தாங்கினான் திருமால்கான் சாலுலோம்பர் திருவாசகத்தில். செலுத்து பூதம் அலகை இழகிய படையாளி. பூதங்களையும் பேய்களையும் தனக்கு படையாக உள்ளவர் சிவபெருமான். அடையாத அடையாதவர் மூயில் சீரும் விடையான் விரலார் கரியின் தோல் உடையான் அவன் எண் பல பலபூத படையான் அவனூர் பனையூரேம்பர் ஞானசம்பந்த சுவாமிகள். செடைக்குள் பூளை மதியம் இதழி வெள்ளெருக்கு சூடி குமரன். செடைனா சடை, வெள்ளருக்கு அரவம் விரவும் சடை புள்ளிருக்கு வேளூர் அரண் பொன்கழல் உள்ளிருக்கும் உணர்ச்சி இல்லாதவர் நள்ளிருப்பர் நரக குழிலேம்பர் அப்பரடிகள். பூளை எருக்கு மதி நாக பூணர் அழித்த சிறியோர் என்பர் திருப்பூர். வயல்கள் திருப்பத்தூரில் மறிவுரை பெருமாள். வயல்கள் நிறைந்துள்ள திருப்பத்தூர் பாண்டியனார் திருத்தலம். காரைக்குடி வந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அற்புதமான தலம். இறைவன் வந்து திருத்தளிநாதர், இறைவியார் சிவகாமி, தலமரம் சரக்கொன்றை. திருநாவுக்கரசு சுவாமிகளும் திருஞான சம்பந்த பெருமானும் வழிபட்டு திருப்பதிகள் அருளப்பட்ட தலம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவன் திருத்தலங்கள் தோறும் கோயில் கொண்டு இருந்தொழி தம்மை நாடி வருவோருக்கு அருள் பாலித்து வர்றார். அத்தகைய அருள் சுரக்கும் ஆலயங்களில் ஒன்று தான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் உள்ள திருத்தளிநாதர் ஆலயம். இறைவன் பல்வேறு தாண்டவங்கள் நடத்தினார். அவற்றில் கௌரி தாண்டவம் ஒன்று. அதனை காண விரும்பிய மகாலட்சுமி இறைவன் நோக்கி கடந்தவம் புரிந்தார். அவருக்கு இறைவன் காட்சி வந்து கௌரி தாண்டவம் ஆடி காட்டியிருந்தார் அந்த திருத்தலம். இங்குள்ள பைரவர் சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது திருப்பத்தூர் திருத்தளிநாதர் திருக்கோயில் ஆலய பைரவர் பெயரில் வைரவன் கோயில் என்றே இந்த ஆலயம் அழை- அழைக்கப்படுது. இந்த திருக்கோயில் ரெண்டாவது திருச்சுற்றில் மேற்கு நோக்கி தனிச்சிறந்த வ- யோக பைரவர் தரிசனம் தரார். குழந்தை வடிவில் வழக்கரத்தில் பழம் இடக்கரம் தொடையின் மீது வைத்துக்கொண்டு கோரை பற்களோடு காட்சி தரார் இங்குள்ள பைரவர். இவருக்கு ஆதி பைரவர்னே பேர். பொதுவாக பைரவர் கையில் சூலத்தோடு நாய் வாகனத்தோடு நின்ற திருக்கோலத்தில் காட்சி அளிப்பதான் மரபு. ஆனால் இங்குள்ள பைரவர் அமர்ந்த நிலை யோக நிஷ்டையில் காணப்படுறார். சஷ்டி அஷ்டமி நாட்களில் பைரவருக்கு சிறப்பு ஆராதனை நடக்கும். அபிஷேகம், வழிபாடு, யாகங்கள்லாம் நடக்கும். பைரவருக்கு புனுகு சாத்தப்பட்டு வடமாலை அணிவிக்கப்பட்டு அவருக்கு மிகுந்த அஹ், உகந்ததான சம்பாசாத நி- தினம் நெய்வேத்தியம் செய்யப்படுது. இவருடைய வழிபாட்டில் கலந்து கொண்டாலோ அல்லது இங்கு வந்து நியமத்தோடு வேண்டிக் கொண்டாலோ சத்ரு பயம், ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தொல்லைகள், வியாபார கஷ்ட நஷ்டங்கள், வேலை பற்றிய பிரச்சனைகள் நீங்குவதாக நம்பிக்கை. அர்த்தம ஜா அர்த்தஜாம வழிபாட்டிற்காக பூஜை மணி எடுத்து விட்டால் குருக்கள், அ, அ, பரிசாரகர், நெய்வேத்தியம் கொண்டு செல்வோர் ஆகிய மூவர் தவிர யாரும் பைரவர் இருக்கும் பகுதிக்கு செல்லக்கூடாது என்பது தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படும் ஐதீகம். பைரவர் அவ்வளவு உக்ரமானவர் கருதப்படுறார். உக்ரத்தை தணிக்க பைரவரை சங்கிலியால் பிணைத்து வைத்த பிணைத்து வைத்தல் கூட உண்டு. இங்கே இந்த திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பு அம்சம் யோக நாராயணர் சந்நிதி. நாராயணர் சந்நிதி. யோக நரசிம்மரை நம்ம பார்த்து நம்ம நம்ம தெரியும். யோக ஆஞ்சநேயரையும் பார்ப்போம், தெரிஞ்சிருக்கோம். ஏன் யோக தட்சிணாமூர்த்தியும் அறிவோம் அறிவோம். ஆனால் நாராயணனை யோக நிலையில் விட்டிருப்பது இந்த திருத்தலத்து சிறப்பு அம்சம். கோயிலுக்குள்ள நடராஜன் உருவம் சிவகாமி அம்மையின் அழகும் கண்டு இன்புறத்தக்கன. இங்கு நடராஜர் கௌரி தாண்டவ மூர்த்தியாக காட்சியில் தனிச்சிறப்பு. அழகான சிற்ப வேலைப்பாடு அமைந்த ஐந்து இசைத்தூண்களும் இங்கு இருக்கு. துர்கையும் தனிச்சந்நிதியில் விட்டிருக்கார். விநாயகரும் வன்னிமரத்து விநாயகராக எழுந்தருளியிருக்கார். இங்கு யோக பைரவர், யோகநாராயணர் ஆகியோர் சந்நிதிகள் உள்ளதால் யோகத்துக்கும் தவத்துக்கும் இது ஓர் அற்புதமான திருத்தலம் என்று கருதப்படுகிறது. இந்த தலத்திலும் பிரான்மலையில் உள்ளது போல நவகிரகங்கள் அமர்ந்த நிலையில் இருக்கின்றன. இந்த தலத்து பெருமான் தான் வேண்டிக்கிறார். முருகா, சைவ நன்னெறியில் நின்று அடியேன் பணிபுரிந்து வாழ அருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திரு திருப்பத்தூர் அமர் பெருமான் திருடும் சமர்ப்பித்த அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அருள். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரணம் சரணம். பழனாபுரியம் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.